இன்றைக்கி Madras Nombu Kanji எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம் பாருங்க. ஈஸியாட்டு சிம்பிளாட்டு டேஸ்டியாட்டு வயிற்றுக்கு இதமாட்டு குக்கர் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை, சின்ன வெங்காயம், ஒரே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு. நோம்பில் நிறைய காரம் சாப்பிடக்கூடாது. கால் கப்பு இந்த கையளவு வெங்காயம், இந்த கருவேப்பிலை வெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக தக்காளி, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கால் கப்பு பாஸ்மதி ரைஸ் தில்டா, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவி ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வச்சுருக்கேன். இது அப்படியே இதில் ஊற்றிடலாம். குக்கர் மூடியில் பொங்கி வராமல் இருக்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி தடை விட்டுடலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கணுங்க. நான் நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி ரெண்டு மூணு விசில் விட்டு இது என்னென்னு பார்க்கலாமா? மல்லிக்கீரை தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு வாரம் ஆச்சு. நோன்பு வந்தால் சும்மா சும்மா கடைக்கு போக முடியாது. அதனால் மல்லிக்கீரை எப்படி பொதிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு வாரம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம தேவைக்கு எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு கொஞ்சமாக அப்படியே எடுத்துக்கலாம். நமக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துடலாம். நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள். ஒரு இலை கூட வாடாமல் இருக்குது. அடியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் எடுத்தாச்சு. இது என்னன்னு பார்க்கலாமா? இது இது புதினா தான். ஈரம் இல்லாத கையில் கையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு எடுங்க. இந்த மாதிரி காய வச்சு வச்சுருக்கேன். புதினா நமக்கு சீக்கிரம் வாடி அழுகி போயிடும். நல்லா இதுவும் கொஞ்சம் இப்போ தேவை. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். வெளியில் வச்சு கொஞ்சம் காய வச்சுட்டு தான், கொஞ்சம் உணர வச்சுட்டு தான் இது மாதிரி ஜிப்லாக்கில் பேக்கில் போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இன்னும் நம்ம தேவைக்கு எடுத்தாச்சு. கழுவி தான் காய வைக்கிது, அதனால் நம்ம கழுவணும்னு இல்லை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். பிரியாணிக்கும் போடலாம். இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா டீ ஆட்டும் குடிக்கலாம். இது மாதிரியும் கடையில் வாங்க கிடைக்கும். மின்ட் தேவைக்கு எடுத்துட்டு மீதி இது மாதிரி கவர் திருப்பியும் போட்டு நல்லா டைட்டாக ஒரு கொண்டை போட்டுற வேண்டியது.
கொண்டு போட்டுட்டு திருப்பி ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சிருவேன். கடைசி வரையிலும் சின்ன தண்டு கூட வேஸ்ட் ஆகாமல் நம்ம எடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்தாச்சு. லேசாக கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசி ஆனதுனால உங்களுக்கு மொத்தம் பத்து நிமிஷம் கூட வேண்டாம், நோன்பு கஞ்சி செய்யலாம். இன்றைக்கி நம்ம மசாலா இல்லாமல் தான் கஞ்சி செய்யும். கூட உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடபிள் வேறு ஏதாவது பீன்ஸ் வேணால் பீன்ஸு, பட்டாணி வேணால் போடலாம். எனக்கு அதெல்லாம் பட்டாணி எல்லாம் போட்டால் எனக்கு பிடிக்காது, அதனால தான் போடலை இன்றைக்கி. வெறும் கேரட் போட்டு செய்யலாம். நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளித்தனால நல்ல வாசனையாகவே இருக்குது கஞ்சி. வயிற்றுக்கும் நல்ல இதமாக இருக்கும். இப்போ நல்ல திக்கான தேங்காய் பால் அரை கப் நூற்றம்பது எம்எல் எடுத்திருக்கேன். நல்ல சூடான தண்ணி, அவ்வளோதான் ஊற்றியாச்சு. நம்ம இன்னும் உப்பு போடலை, உப்பு போடணும். நம்ம அதனால பார்க்க முடியாது, நீங்கள் போட்டுக்கோங்க உப்பு தேவைக்கு. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் மல்லி இலை, இந்த காஞ்ச புதினா அதையும் நான் நறுக்கி தான் வச்சுருக்கேன். போட்டு ஒரு கொதி கொதித்த உடனே இறக்கிடலாம். திக்னஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிடுங்க. வயிற்று புண்ணு ஜுரம் எல்லாம் வந்தவங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுக்கலாம். சாதா நாள் சண்டையெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி குடிக்கலாம். அப்புறம் அந்த ஒரு பச்சை மிளகா போட்டோம். அந்த காய்ச்சலாக இருந்து வயிறு புண்ணாகி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த ஒரு பச்சை மிளகையும் போடாமல் கஞ்சி செய்து கொடுங்க. நல்ல இதமாக இருக்கும். மூணு நேரம் இந்த கஞ்சி குடித்தா போதும். ஏன்னா நிறைய பேர் வயசு லூஸ் மோஷன் ஆகி எல்லாம் இருப்பாங்க. அது ரெண்டு நாள் கழிஞ்சு அதெல்லாம் நின்ன பிறகு அப்போவும் இந்த கஞ்சி வச்சு கொடுக்கலாம். வயிறு வயிறெல்லாம் புண்ணெல்லாம் குணமாயிரும். இந்த பாத்ரூம் போகிற இடத்துலையும் அந்த எரிச்சல் அதெல்லாம் குணமாயிரும். இது நல்லா ஒரு மெடிசின் கஞ்சி தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். லேசாக கொதித்தோடனே ஆஃப் பண்ணிடணும். நல்லா வெட்டி தலைக்க கொதிக்க விடக்கூடாது தேங்காய் பால் ஊற்றுனதுனால. செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இந்த லேசாக தலை வருது, போதும். கஞ்சி பாருங்க.
சைட் டிஷ்ஷாக ஒரு துவையல் அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு கப்பு தேங்காய், கொஞ்சமாக மிளகாத்தூள், கார கார மிளகாத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி, காஷ்மீரி மிளகாய் பொடி, கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸு, உப்பு. இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சா போதும். அதையும் அதில் போட்டு கொடுங்க. நல்லா திரும்பிடணும். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிடணும். இதையும் அதில் போட்டுடணும். போட்டுட்டு கஞ்சி குடிக்கும்போது அது கடிப்படணும் இந்த சின்ன வெங்காயம். வேறு எதுவுமே வேண்டாம். மிக்சி கிரைண்டர் எதுலேயும் போய் அரைக்க கூட வேண்டாம். உங்களுக்கு வேணால் இப்படி உருட்டியே வச்சுக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும், சம்பல் மாதிரி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கையில் தான் இதை நல்லா திரும்பி எடுக்கணும். வெங்காயம் அங்கங்கே கடிபட்டுட்டே இருக்கணும். கஞ்சிக்கு நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். பெரிய மசாலா எதுவுமே இல்லை, வேலையும் சிம்பிள் தான்.